தேர்தல் செய்வோம் அதை உறுதி செய்வோம் அல்ல அரசியல் நேற்று வரை தமிழகத்திலும் இந்தியாவிலும் பிரச்சனை செய்து கொண்டிருந்த சீமான் இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல பிரச்சனையை கலப்பி இருக்காரு இந்தியாவுக்கு என்ன நடக்குமோன்னு தெரியல நான் இந்த மண்ணில் காலை இறங்கியவுடன் இந்த மண்ணை தொட்டு முத்தமிட்டேன் ஏன்று சொன்னால் தமிழகத்தின் முத்தை தமிழருக்கு தந்தது இந்த மண் சீமான் என்கிற ஒரு முத்தை சீமான் தான் தமிழின் தலைவன் அப்படின்னு நம் கையில் கொடுத்தது இந்த மண் ஆகவே இந்த மண்ணை நாம் வணங்க வேண்டும் அந்த முதற் கூட்டத்தில் அண்ணன் கைதாகிற கூட்டத்தில் சொன்னார் இவ்வளவு தூரம் வந்து விட்டோம் இலங்கை கை கட்டிய தூரம் தான் சொன்னார் நீங்க அத ஒண்ணு பார்த்திருப்பீங்க நாலு கோடி மக்கள் எழுந்து நடந்தால் கடலும் திடதான் என்று அண்ணா சொன்னார் சொன்ன அண்ணாவும் அதை செய்யல கேட்ட அவன் தம்பியும் அது செய்யல சொன்ன அண்ணா கூட செய்யல நாங்கள் இங்கிருந்து நடந்தால் நாலு கோடி பேர் நடந்தால் கடலும் திடல் என்று சொன்னார் இன்றைக்கு சீமான் சொல்லட்டும் அந்த அண்ணனின் தம்பி சீமான் சொல்லட்டும் இந்த சீமானின் தம்பிகளெல்லாம் இங்கிருந்து கை நின்றால் நம் கை அடுத்த கை இலங்கையிலே நிற்கும் அன்னைக்கு அந்த கூட்டத்தில் சொன்னார் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பம்பா அதாவது பர்மாவில் அடிச்சான் பம்பாயில் அடிக்கிறான் பாத்துங்க தமிழர்களேன்னு சொன்னார் ஆனால் அன்றைக்கு அண்ணன் சீமான் சொன்னதை இந்த தமிழர்கள் கேட்டிருந்தால் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அடிக்க மாட்டான் திருப்பூர்ல அடிக்க மாட்டான் இவனெல்லாம் சூடு சொரணையற்ற இந்த தமிழர்கள் இருந்ததால் தான் இரண்டாயிரத்தி எட்டில் அண்ணன் சீமான் பேசினார் தமிழர்களை அவர்கள் அடிக்கிறார்கள் விரட்டுகிறார்கள் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவங்க தம்பியெல்லாம் சேர்ந்து பேசுறோம் ஐயோயோ எங்களை அடிக்கிறாங்க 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 ஆகவே இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிற அட்டவணை சமூகம் நாங்கள் பட்டியல் சமூகம் இன்றைக்கு ஓரளவு இழிப்பா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அடிமையா இருந்தா இருங்கப்பா நாங்க அதிகாரத்தை நோக்கி வர வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று வந்துட்டோம் இந்திய அளவில் எவனும் என்று சொல்கிற பட்டவணை இருந்து எவனும் முதலமைச்சர் ஆக முடியாது என்று நீ பேசிக் கொண்டிருக்கிற போது ஏழு பேர் எட்டு பேர் ஆயிட்டாண்டா முதலமைச்சராக இந்தியாவில் இன்று இன்றைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக சாதிய கொடுமை இருக்கிறவங்க மாநிலம் உத்தரபிரதேச அந்த உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி என்ற ஒரு பெண்மணியை ஒரு பட்டியல் சமூக பெண்மணியை நாலு முறை ஆக்கிறார் கன்சிராம் எனவே இப்படி ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற நாங்கள் இன்றைக்கு அதிகாரத்தை நோக்கி வருகிறோம் சொன்னாங்க அண்ண சீமான் அவர்கள் சொன்னார் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதலமைச்சர் ஆவதற்கு நான் தயார் என்று சொன்னார் அன்புமணி அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தில் இருந்து வருகிறார் ஒருவரை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னால் ஆனால் இந்த கடலாடி சமூகம் எவன் ஆட்சி பண்ணாலும் இவங்க நிலைமை மாறலையே ஏன் ஒரு காலத்துல இலங்கையில் துப்பா இலங்கை அரசு ராணுவம் இங்கே இந்த மீனவர்களை சுட்டால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன் இங்கே இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருக்கிற மீனவர்கள் தண்டவாளங்களை கையால் பிடித்து எரிந்த காலம் உண்டு இருக்கிற மீனவர்களுக்கு தெரியும் கையால பிரிச்சு எரிச்சமா இல்லையா பாம்பன்ல இருக்கிற மீனவர்கள் மீனவர்கள் சுடுபட்டால் கையால் பிரிச்சு அதே மீனவர்கள் துப்பாக்கி சூடு அந்த பாடி எடுத்து ஓரம் வச்சுட்டு மீனுக்கு ஐஸ் வைக்கிற நிலையில இன்னைக்கு மாறிட்டோம்ல அப்ப எப்படி நம்ம இந்த அரசுகள் நம்மளை பார்த்து பயப்படும் அது மத்தியில் எந்த அரசாக இருந்தாலும் எப்படி நமக்கு பயப்படும் நீ என்ன கேட்டாலும் எப்படி செய்வான் நாம இந்த மீனவர் பிரச்சனை தமிழக மீனவர் பிரச்சனை பேசணும்னா உடனே கச்சை மீட்க வேண்டும் கச்சை மீட்க வேண்டும் சரி கச்சை தேவை மீட்டா எல்லாம் நடந்துருமா கச்சை தேவை தான் ஆனால் கச்சை தேவை மீட்டால் எல்லாம் நடந்து விடுமா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலே இருக்கிற இந்த மீன் உறவு கொள்கை இருக்கல வெளியுறவு கொள்கை அதுல மாற்றம் கொண்டு வரணும் அந்த மாற்றத்தை நோக்கி தமிழகம் அவங்களை இழுக்கணும் அதை விட்டுட்டு

இலங்கைக்கு நம்முடைய மீனவர்கள் நீச்சல போவான் இவங்க இன்றைக்கு என்ன போய் இந்தியாவோ எது எந்த அரசாக இருந்தாலும் இந்த மீனவர் மீது என்ன பிரச்சனை தெரியுமா இந்த மீனவரெல்லாம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக விடுதலை புலிகள் போராட்டத்துக்கு ஆதரவாக ஆதரவு அளித்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி இந்த மீனவருக்கு எதிராக இருக்கிறாங்க இன்னைக்கு இந்திய அளவில் ஒரு புள்ள சும்மிங்கில் வந்து வெற்றி பெற்றிருக்கு அந்த புள்ள வந்து வல்வெட்டித்துறை பின்னது அந்த குழந்தை இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு நான் என்னுடைய எக்ஸிட் கொடுங்க இந்த கேடு இந்தியாவில் இருந்து இந்த கேடு கட்ட தமிழகத்தில் இருந்து எனக்கு எக்ஸிட் கொடுங்க நான் என் ஊருக்கு போயிடுறேன் ஆனால் நான் என் ஊருக்கு போவது நான் தான் என் ஊருக்கு போவேன்னு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த குழந்தை வழக்கு போட்டிருக்கு அந்த குழந்தைக்கு இருக்கிற துணிச்சல் நம்ம யாருக்கும் இல்லையே நாம மீன் விற்கிறது அதுக்கப்புறம் டாஸ்மார்க் போறது இப்படியே காலத்தை கழிச்சுட்டு அப்படி இருந்தா இப்படி எப்படி நமக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வரும் இந்த மீனவ சமூகத்துல முக்குவர் பறவர் கரையன் பட்டம் கட்டி கடையர் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி வளையர் செம்படவர் இவங்க எல்லாரும் ஒரு பொது பெயரின் கீழ் நாம இங்க வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வெகு நாட்களாக இந்த இருந்து எழுதப்படு எழுதப்படு எழுப்பப்படுகிறது இந்த கோரிக்கையை இன்றைக்கு எப்படி குல வேளாளர்கள் தங்கள் பெயரை மாற்ற வேண்டும் என்று போராடி ஒரு ஒற்றை பெயரில் தங்கள் அடையாளத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அதே போல இந்த கடலாலை சமூகத்திலே இருக்கிற எல்லா பிரிவுகளும் தங்களை ஒரு ஒற்றை பேரின் கீழ் வர வேண்டும் என்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இவங்க வைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கோரிக்கையில அவங்க சொல்ற பேரில் வேணா ஏதாவது மாற்றங்கள் இருக்கலாமே தவிர ஆனால் இந்த மக்களை ஒரு குடையின் கீழ் நிச்சயமாக அணி வேண்டும் ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற இவ்வளவு மீனவர் இருக்கிறவங்கல்ல மீனவர் சமூகத்தின் பிரதிநிதி யார்னு சொல்லுங்க பார்ப்போம் இங்க தமிழகத்தில் தொகுதிகளை குறுக்கா பிரிக்கலாம் இந்த தொகுதிகளை நீட்டா பிரிக்கணும் ஏன்னா உலகத்திலே இரண்டாவது பெரிய லாங்கெஸ்ட் பீச் இன் த வேர்ல்ட் ஏசியாவில் இருக்கிற நம்ம பீச்ச கடற்கரைய நீ குறுக்கு வாட்டத்தில் பிரித்தால் எப்படி மீனவர் சமூகத்தின் பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் போவான் எப்படி அவரோட கோரிக்கையை பேசுவான் இதையெல்லாம் எங்க அண்ணன் வந்தவொன்னா நடக்கலாம் போல இருக்குது அதோடு மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு மிக ஒரு சாதாரண விஷயங்க காலையில் கலம்பரம் வீட்டில இருந்து மழை மாதிரி இருந்தா கொடை எடுத்துமா காலையில் நாம் போட்ல மீன் பிடிக்க போறேன்னு வச்சுக்க இலங்கை மீனவர்கள் நம்மளை தாக்கலாம் சுடலாம் என்று சொன்னால் நாம் என்ன எடுத்துக்கொண்டு போனோம் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு போனோம் நம்ம துப்பாக்கி எடுத்துன்னு போனா அது சட்டத்துக்கு மாறிடும் எப்படி பட்டியல் சமூக மக்களுக்கு வன்கொடுமைக்கு உள்ளான மக்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று சட்டம் சொல்கிறதோ அதை போல மீனவர்களுக்கு இந்த அரசு ஆயுதம் வழங்க வேண்டும் சுடுவதற்கு போடுறான் கடல்ல எவன்டா கோடு மீனவர்கள் சாதாரணமா இயற்கையா கொஞ்சம் கடந்து போயிடுறான் அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா ஆனா இங்க இருக்கிற மீனவர்களை பார்த்தா ஒரு மீனவர் கூட பேராசை பிடித்த மீனவர் மாதிரி தெரியல ஆனா இங்க மீனவர்களை சுட்டால் தமிழகத்தில் இருக்கிற அரசு தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிடம் என்ன சொல்லுது நம்முடைய மீனவர்கள் தமிழக மீனவர்கள் பேராசை பிடித்தவர்கள் என்று சொல்கிற கூட்டம் ஆட்சி செய்கிற வரை இந்த திராவிடம் ஆட்சி செய்கிற வரை இதே நிலைதான் நீடிக்கும் இன்னைக்கு எவ்வளவோ மீனவர்கள் இறக்கிறான் கேரளாவில் இருந்த போது சொன்னாங்க ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு இன்டர்நேஷனல் கடல்நிலையில் தாண்டி ஒரு மீனவன் இறந்தால் அதை இன்டர்நேஷனல் நீதிமன்றத்திலே அதை வழக்கை தொடர்ந்து குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் நிவாரண வேண்டும் என்று கேட்பதற்கு யாருக்காவது தகுதி இருக்கிறதா எண்ணம் இருக்கிறதா எனவே முதற்கொண்டு ஏதாவது ஒரு மீனவன் இங்கே இந்த வழக்கை இன்டர்நேஷனல் நீதிமன்றத்தில் வந்து இவங்க கொண்டு வரணும் அப்படி இல்லைன்னா நாம அதற்கு உண்டான வேலையை செய்யும் இங்க நம்ம சொல்றோம் இலங்கை நம்முடைய தமிழக மீனவர்களை இலங்கை அரசு புடிச்சு போனா அவமானப்படுத்துது அசிங்கப்படுத்துது அப்படிலாம் சொல்றோம் சரி உன் சமூகத்துக்காரன் அசிங்கப்படுத்த வெளியூர்காரன் சொல்றிய வெளிநாட்டுக்காரன் சொல்ற தமிழகத்துல உன்னோட சகோதரன் அகதியா வந்திருக்கான்ல அகதியா வந்திருக்கான அவன் எப்படி இருக்கான் அப்படின்ற ஒரு மனசாட்சிப்படி நீ என்னைக்காவது ஒரு நாள் தமிழகத்தில் இருக்கிற தமிழன் அந்த அகதி முகாமில் போய் பார்த்து இருக்கிறோமா வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் என்னுடைய உடையை கிழிக்கிறான் என்று சொல்றமே உடையே இல்லாமல் இங்க இருக்கிற அகதிகள் முகாமில் என்னுடைய தமிழர்கள் இருக்கிறான நீ போய் அந்த தமிழருக்கு நீ பார்த்து அரசு பயந்திருக்கும் இவன் வெளியூரில் இருக்கிற ஈழத்தில் இருக்கிற தமிழர்களுக்கே இவன் இப்படி நடக்கிறான்னு சொன்னால் உள்ளூரில் இருக்கிற தமிழர்களை ஏதாவது செஞ்சால் என்ன செய்வான்று அரசு பயந்திருக்கும் நாம தான் அந்த பக்கமே போறது இல்லையே அப்ப எப்படி இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் மத்தியில் அது பிஜேபி அரசாக இருந்தாலும் சரி காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி தமிழன் தன்னை தமிழனாக உணராத வரை தமிழன் தன்னை தமிழனாக நிற்காத வரை இந்த கொடுமை எல்லாம் நடக்கத்தான் செய்யும் எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் முதல்ல ஒன்று நின்னுங்க நீங்க பாருங்க உலக அளவுல வந்து இயக்கத்திற்கு தடை விதிச்சிருக்கான் சரி எங்களை ஒரு பயங்கரவாத இயக்கமாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த தடைக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் தடை எப்படி தடை விதிக்க முடியும் எட்டு கோடி தமிழர்கள் இந்தியாவில் இருக்கிறோம் என்னுடைய நீ மத்திய தடையை இல்லையோ நாங்கள் விளக்கத்தை நாங்கள் விளக்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம் என்று இதுவரை தமிழகத்தில இருந்து விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான தடையை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைக்கு இங்க இருக்கிற தமிழர்கள் என்றைக்காவது எழுப்பியிருப்போமா அப்போ எப்படா தமிழனை மதிப்பான் எப்படி மதிப்பான் இப்படி அடிமையாக கடந்து சாராயத்துக்கு அடிமையாக கடந்து திராவிட கட்சிகள் ஏதாவது காசு கொடுத்தானா அவன் பின்னாடியே போனா உன்னை நாயை விட கேவலமாகத்தான் இந்த திராவிடர்கள் மதிப்பார்கள் எனவே நாம் தமிழ் பாருங்க இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழனோட நிலைதான் ஒட்டுமொத்தமாக உலகத்திலே இருக்கிற தமிழரின் நிலையை உயர்த்தும் தமிழகத்திலே இருக்கிற தமிழன் ஒரு பைய தமிழகத்தை தமிழன் மதிக்க மாட்டான் இன்றைக்கு ஒற்றை நம்பிக்கையாக அண்ணன் சீமான் உலகத்திலே இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் நம்பிக்கையாக சீமான் அந்த சீமான் சொல்வதை இந்த தமிழர்கள் தயவு செய்து கேளுங்க எனவே இந்த இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த மீனவர் சமூகமும் தங்களை எஸ்டி பிரிவின் கீழ் கொண்டு வரணும்னு சொல்றான் அப்படி எஸ்டி மலைவாழ் பிரிவின் கீழ் கொண்டு வந்தாங்கன்னா அந்த பகுதிகள் அதாவது அந்த பகுதிகள் ஷெட்யூல் வந்துடும் அதாவது வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் மீனவ பகுதிகள் கடற்கரை ஓரங்கள் வந்துவிட்டா எந்த மயிராண்டியும் அணுகுலை வைக்கிறேன் அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன் அணுகுலை வைக்கிறேன் அப்படின்னு எவனுமே அங்கே விட முடியாது அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசு உத்தரவு இல்லாம மத்திய அரசு தன்னிச்சையா எந்த திட்டத்தையும் கடற்கரை பகுதியில் செய்ய முடியாது எனவே அந்த ஒற்றை கோரிக்கைக்காவது நாம் வந்து தொடர்ந்து போராடணும் இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு வந்து யாரோ நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க போல இது அதில் ஒருத்தர் கேட்குறாரு என்ன நீங்கள் அனுப்பின மருத்துவ கழிவும் நீங்கள் அனுப்பின கோழிக்கு கருவு இந்த தெருநாயெல்லாம் வந்து சேர்ந்துதுங்க நல்லபடியாக வந்து சேர்ந்ததுங்க ஒரு அக்கா சொல்லுது அதுக்கு திரும்ப அந்த அக்கா சொல்லுது நாங்கள் நாங்கள் அனுப்பின மல்லாரி அந்த கல்லாரி களிமணம் வந்துருச்சா அப்படின்னு அக்கா பிரணாய் விஜயன் கூட பேசுது இந்த போட்டா இன்னைக்கு வந்து வெளியில வந்து பிரபலமா மீம்சா போட்டு எல்லாரும் சிரிக்கலாம் ஆனால் என்றைக்காவது தமிழர்கள் சரி இவன் வந்து சிவகுமார் வராரு கேரள அமைச்சர் முதலமைச்சர் வராரு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் எவனாவது எப்படிடா என் தமிழகத்தின் உரிமையை பறித்த நாய்கள் தமிழகத்தில் நுழையலாம் அப்படின்னு ஒரே ஒரு சின்ன சலம்பல் ஒண்ணுமே இல்லையே அப்புறம் எப்படி நீ நீ எட்டு கோடி பேர் இல்ல எண்பது கோடி பேர் தமிழர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி இருந்தீனா பன்னியை விட உன்னை கேவலமா நினைப்பான் குறைஞ்சபட்சம் ஒரு பண்ணி எடுத்து வித்தா கூட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் தேரம் இவனோட மதிப்பு வெறும் இருநூறு முன்னூறு அப்படித்தான் இந்த அரசுகள் பார்க்கும் எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் முதல்ல அண்ணன் சீமான் பேச்ச கேளுங்க நீங்க ஒரே புள்ளி விவரம் சொல்றேன் நம்முடைய கடல் எல்லையை தாண்டினார்கள் என்பதற்காக அதாவது அதை இலங்கை அரசு நம்முடைய தமிழக மீனவர்களை தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய அந்த இலங்கை அரசால் தமிழகத்தில் அதாவது இந்தியா போலீஸா என்ன ஒண்ணாலும் சொல்லு தமிழகத்தில் கடல் எல்லைக்குள் நுழைந்தான் என்று ஒருத்தரும் கைது செய்யப்படல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம நூத்தி நாற்பத்தி மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்கோம் அவங்க அஞ்சு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் நாம கைது செய்யப்பட்டிருக்கோம் அந்த சைடு ஒண்ணுமே இல்லை எவனையா ஒருத்தருமே நமக்கு தான் எல்லை தெரியல சரி அவன் எப்படி எல்லையோட நின்னான் அப்போ அவனும் என்ட்ரி ஆகிறான் நாமளும் தவறுதலா என்ட்ரி ஆகிறோம் நாம தவறுதலா என்ட்ரி ஆனா அங்க பிடிக்கிறான் அவன் தவறுதலாக என்ட்ரி ஆனா நம்முடைய அதிகாரி போயிடுமா பிள்ளை போயிடுங்க போயிடுங்க அப்படின்னு அனுப்புறான் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருநூத்தி இருபது பேர் நம்முடைய தமிழக சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கான் இலங்கை இலங்கை மீனவர்கள் ஒருத்தன் கூட கைது செய்யப்படல அதே மாதிரி இருபத்தி நாலு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜனவரி வரை ஐம்பத்தி மூணு பேர் பிப்ரவரி வரை நாற்பத்தி மூணு பேர் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டிருக்கான் அதால இப்படி இவ்வளவு கேவலங்கள் நடந்து கொண்டிருக்கிற நிலையில நீங்க பாருங்க இந்திய அரசால் கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்கள் இருபதுல பன்னெண்டு இருபத்தி ஒன்னு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இப்போ இரண்டாயிரத்தி ஒண்ணுமே இல்ல அப்போ கலைஞர் கருணாநிதி சொன்னது உண்மைதானே நம்ம எல்லாம் பேராசைக்காரர்கள் தானே அதாவது நீ பேராசை இல்லாம கிடைச்சது போதுன்னு இருந்தா பிடிச்சிருப்பானா ஒரு தமிழகத்தின் முதல்வர் இங்கே ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற ஒரு மீனவர் சமூகத்தை பேராசைக்காரர் என்று சொன்னார் அப்பவும் ஒன்னும் நடக்கல காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மீனவர்கள் சுடப்படுகிறார்கள் இவன் காங்கிரஸ் கட்சி மீனவர் அணியில் இருக்காங்க மீனவர்கள் இது என்னங்க நியாயம் இது காங்கிரஸ் ஆட்சி சுடு இன்னைக்கு பிஜேபி ஆட்சா கூட இருக்கட்டாள் பிஜேபி ஆட்சியில் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் பிஜேபியில் மீனவன் நிற்கிறானே நீ நின்னால் பரவாயில்ல அவன் என்னால் பரவாயில்ல மீனவர்கள் தங்கள் சமூகம் சுடப்படுகிறது கைது செய்யப்படுகிறது கொடுமைப்படுத்தப்படுகிறது உடைகளை அழுத்துக் கொண்டு அவன் அம்மனமாக்கி தமிழர்களை அசிங்கப்படுத்துகிறான் என்ற நிலை இருக்கிற போதும் அந்தந்த கட்சியில் தமிழன் நிக்கிறோம் இல்ல அதுதான்டா நம்முடைய கேவலம் அவனுடைய வெற்றி எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் என்றைக்கு இவன் வந்து தமிழனா இவனை உணர்றானோ அதை உணராத வரை இவனை வந்து யாரும் ஒன்னும் பண்ண முடியாதுங்க அதால தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் நமக்கு சுயசாதி பற்று தேவை அதே போல பிரசாதி நட்பு தேவை என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஒற்றை தமிழகத்தின் தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கிற அண்ணன் சீமான் தமிழகத்துக்கு மட்டும் உலக அளவில் நீங்க வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் யாரே பேசுங்க அண்ணன் எப்படி இருக்காரு சீமான இப்படி இருக்காரு சீமான அண்ணன் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்றான் வெளியிலே இருக்கிற தமிழர்கள் சொல்றான் தமிழகத்தில இருக்கிற தமிழர்கள் கொஞ்சமாவது சூடு சொர்ணையோட வந்து நில்லுங்கடா நீங்க சூடு சொர்ணையோட வந்து நின்னாத்தான் நாங்கள் இங்கே தலை நிமிர்ந்து நிற்க முடியும் வெளிநாடுகள் நாடு கடந்த தமிழர்கள் எல்லாம் சொல்றான் ஆனா எத்தனை முறை இவன் காதில் சங்கை எடுத்து ஊதினாலும் எத்தனை முறை சொன்னாலும் இவர்கள் கேட்பதாக இல்லை எனவே சீமானவர்கள் சொன்னார் அப்போ சீமான் வந்து நான் இவ்வளவு தூரம் வந்து விட்டேன் இலங்கை பக்கம் தான் சொன்னார் அன்றைக்கு அவருக்கு பின்னால் ஒரு சினிமா நடிகர் பட்டாளம் இருந்தது இன்றைக்கு அண்ணன் சீமானின் பின்னால் அண்ணன் சீமானின் பின்னால் பிரபாகரன் தம்பிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை யாரும் விட கூடாது எனவே இங்க தமிழ்நாட்டில் இவெல்லாம் சோரம் போனவன் நினைவில் பிறந்து பிறந்தவர்கள் ஒரு கதை இருக்கு அது வந்து தமிழகத்தில்

டாஸ்மாக் ஊழல் ஏங்க ஊழலே இல்லைன்றாங்க நம்ம கூட்டத்தை விடுங்க வேற ஒரு கூட்டத்தை போடுவோம் போட்டாங்கன்னா ஒவ்வொருவனும் சாட்சியா இருப்பான் ஒரு அந்த கூட்டத்தில் ஒரு நூறு பேர் அந்த கூட்டத்துக்கு வந்து கேட்கிறான்னா அதுல தொண்ணூறு பேர் இந்த டாஸ்மாக் ஊழலுக்கு சாட்சியா இருப்பான் ஏன்னா ஒவ்வொருத்தரும் போய் கடையில் வாங்குற போது நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தானே வாங்குறான் இதை விட என்ன ஐ விட்னஸ் வேணும் இவங்க கதை விடுறான் போல நடக்கல ஒரு நாளைக்கு இந்தியா தமிழகத்தில் ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் பேர் குடிக்கிறான் ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய் ஒரு மாசத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நாலு வருஷத்துக்கு பதினாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வரும் நினைக்கிறேன் கண்ணுக்கு தெரிஞ்சு பதினாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை முழுங்கி விட்டு ஒண்ணுமே சாப்பிடல தண்ணி தாக்கத்தோட தான் நான் இருக்கிறேன் பசியோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு பம்மாத்து காட்டுறான் இங்க இருக்கிற தமிழரெல்லாம் ஏய் நான் விட்னஸ்ரா விட்னஸ்ரா நான் நான் தான் ஐ விட்னஸ் அப்படின்னு ஒருத்தனும் சொல்ல மாட்டானே இவன் என்ன நினைக்கிறான் இந்த பாவிங்க ஏதாவது ஊழல் ஊழல்கள் வச்சு இந்த டாஸ்மார்க்கே முடிச்சிட போறானுங்க மூடிட போறானுவா அதால அவன் எவ்வளவு எடுத்தாலும் பரவாயில்ல ஏன் நாக்குல ரெண்டு ஆல்கால் போனா போதும்னு தமிழர்கள் இங்கே இருந்து கொண்டு இருக்கிறார் தமிழர்கள் எல்லாம் சொல்லுவான் வரலாற்றில் மிக தமிழர்கள்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி பிறக்கும்போதே வாளோடு பிறந்தோம் அப்படிலாம் நம்ம பெருமையா பேசலாம் ரூம்ல பேசலாம் வெளியில வந்து பேசணும்னு வச்சுங்க ஒரே ஒரு ஊருகாய் துண்டு ஒரே ஒரு ஊருகாய் துண்டு இருந்தால் கூட அந்த ஊருகாய் துண்டை ரெண்டு நாள் உயிர் வாழலாம் நாம் நம்முடைய உரிமைக்காக வெளியே வந்துவிடக் கூடாது ஒரு இளைய தமிழர்கள் நினைக்கிறா இதுதான் சாபக்கேடு இன்றைக்கு நீ இப்படி ஊர்கா நக்கியா இருக்கிறியே அது உன்னோட முடிஞ்சா கூட பரவாயில்ல உலகத்திலே இருக்கிற தமிழினம் தமிழகத்தை உற்று நோக்கிக்கிறது அதால தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் செந்தமிழன் சீமானை உற்று நோக்குங்கடா உடனே நாளைக்கே எல்லாரும் ஓட்டு போட்டு எங்கண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடுவார் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் ஆனால் நான் முதல்வராக வேண்டும் என்ற எண்ணத்தை இங்கே இருக்கிற தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாடு சூறையாடப்பட்டிருக்கிறது அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி அந்தந்த சமூகத்துக்காரன் எந்த உணர்வுகளும் உரிமைகளும் தமிழகத்தில் இந்த திராவிடர்களால் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் மீன்கார சமூகம் ஒரு காலத்தில் இந்த கடலாளி சமூகம் எல்லாம் மிக அதாவது முரட்டு ஆட்கள் அப்படின்னு சொல்லுவான் இன்னைக்கு கடத்தரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துங்கிற ஆட்கள்ல என்னன்னா பெசன் நகரு குப்பத்து குப்பம் எங்க வீட்டு பக்கம் தான் காலையில போய் மீனவர் சமுதாயமா இருக்கு பன்னெண்டு மணிக்கு எங்கடா போய் யாரா கதவு தட்டி கடையாண்ட பார்த்தா பெரும்பான்மையானவர்கள் மீனவர் சமூகமாக இருக்கிறார்கள் எனவே நமக்கு இந்த அரசாங்கங்கள்லாம் எல்லாம் கெடுத்து நம்ம குடியை கெடுத்துட்டாண்டா கெடுத்து நம்ம குடியை கெடுத்துறான் என்பதை நாம் உணராத வரை இந்த நிலைதான் எனவே என தலைமை தமிழ் சமூகமே ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் இங்கே எவனும் நாம் சொல்லுவான் ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு விடுதலை வாங்கி தர முடியுமா ஏன் ஒரு கத்தி இன்னொரு கத்தி குத்தாதா ஓட்டையாவாதா ஆனா இந்த ஒரு தத்துவத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் எல்லாம் இந்தியாவின் கீழ் அடிமையாக இருக்கிறோம் எனவே நாங்கள் எப்படி உங்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியும் அப்ப உங்களுக்கு வேற நாட்டில் போட முடியும் ஒரு செட்டப் இன்னைக்கு இருக்கு இல்லையா

கவர்மெண்ட் கார்டு கூட கூடியா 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 நாங்க எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு அன்றைக்கு உருவானது தான் விஏஓ செட்டப் விஏஓ இன்றைக்கு கிராமத்தில் இருக்கிற வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸ் அன்னைக்கு உருவானதுதான் அப்பேற்பட்ட முதல்வர் பதவியை வைத்துக் கொண்டு நான் மொக்க நான் ரொம்ப மொக்கங்க என்கிட்ட அந்த அதிகாரம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு தலையை எண்ணியான்னு சொல்றோம் அதுக்கே அதிகாரம் இல்லை என்று சொல்கிற போது எங்க தலையை எடுக்கிறான்னு சொன்னா நம்ம முதல்வர் கேட்டுவாரு நீங்க நினைக்கிறீங்க நிச்சயமா வாய்ப்பு இல்ல ராஜா அதுக்கெல்லாம் எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் இது வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமான விஷயம் ஒருத்தன் உயிர் போற விஷயம் அதால இந்த விஷயத்தையாவது இங்க இருக்கிற தமிழர்கள் கொஞ்சம் சீரியஸா எடுத்து போங்க சீரியஸா பேசுவோம் எனவே நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன் இந்த மீனவர் சமூகத்தை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் மீனவ பகுதிகளை ஷெட்யூல்டு ஏரியாவுக்குள் வைக்க வேண்டும் தமிழக மீனவர்களுக்கு இந்த அரசு ஆயுதத்தை வழங்க வேண்டும் அப்படி நீ வழங்கலன்னு வச்சீங்க இருக்கிற மீனவர்களை நீங்களே ஆயுதம் தூண்டுகிற குற்றத்துக்கு இந்த இந்திய அரசும் உள்ளாகும் எனவே இந்தியாவில் இருந்து தமிழகத்திலே இருந்து வருகிற மீனவனின் இடுப்பில் துப்பாக்கி இருக்கும் என்று இலங்கை ராணுவம் நினைக்கிறதோ இலங்கை கடற்படை நினைக்கிறதோ அன்றைக்கு தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் எனவே அந்த தீர்வை நோக்கி நாம் நடத்தி செல்வதற்கு செந்தமனின் சீமான் கரத்தை வலுப்படுத்துவோம் தமிழ் தேசிய கடைசி ஆயுதம் எங்கள் லண்டன் செந்தமன் சீமான் எனவே சீமானவர்கள் பேச்சை கேட்போம் ஈனங்கிட்டு மானங்கட்டு வாழ்வதை விட்டுட்டு ஒவ்வொரு தமிழனும் சீமானாக வாழ்வோம் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை தமிழ் பேரினத்தின் இருளகற்ற வந்த பேரலி எங்கள் தாய்பொழி செந்தமிழன் சீமான் உங்களோடு கலைகள் பார்க்க உரு தலைவரின் சுலமே இனிய கதை அதை மாற்றவே வந்தா